அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மத் வ ஷர்ருல் உம்மூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்ஆத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் ஏனைய முஸ்லிம் அனைவர்கள் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்துக்கு வருவதற்கு முக்கிய காரணமாக அல்லாஹ் ஆக்கிய உறவுதான் தாய் தந்தை இருவரும், அதாவது நம்முடைய பெற்றோர். அப்படிப்பட்ட பெற்றோரை பேணுதல் பற்றின ஒரு சிறிய உரை. நம்முடைய மார்க்கம் வந்து பெற்றோரை மிகவும் கண்ணியப்படுத்துகிறது. ரொம்ப கண்ணியப்படுத்தக்கூடிய மார்க்கம் எது, பெற்றோரை கண்ணியப்படுத்தக்கூடிய மார்க்கம் எது அப்படின்னு பார்த்தோன்னா இஸ்லாமிய மார்க்கம் தான். எந்த அளவிற்கு பெற்றோரை நம்ம மார்க்கம் கண்ணியப்படுத்துது அப்படின்னா, அப்துல்லாஹிம் ராம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு மனிதர் என்ன செய்கிறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து நான் வந்து அறப்போரில் கலந்து கொள்ள எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களுடைய தாய் தந்தை இருவரும் உயிரோடு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதர் பதில் சொல்கிறாங்க, ஆம், யாரோ சொல்லலாம், அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு பதில் அளிக்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அப்படி என்றால் அப்படி அந்த இருவரும் உயிரோடு இருந்தாங்கன்னா அந்த இருவருக்கும் நீங்கள் பணிவிடை செய்து உதவி புரிந்து ஜிஹாது செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன உணர்த்துக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஜிஹாத், ஜிஹாதுனா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஜிஹாத் என்பது என்னது? மார்க்கத்துல அல்லாஹ்வின் பாதையில போர் செய்து உயிர் தியாகம் செய்வது தான் ஜிஹாத். அப்ப அதை வந்து ரசூல்லா எதோட ஒப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெற்றோரை பேணுதலை பத்தி ஒப்-, பேணுறதோட ஒப்பிட்டு சொல்றாங்க. அப்ப ஒரு பெற்றோரை பேணுவது மூலம் நாம ஜிஹாது செய்த நன்மையை பெறலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பதினேழாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ்வே நம்மள்ட்ட கட்டளையிடுறான். என்னை வணங்க, வ-, என்னை தவிர யாரையும் வணங்காதீங்கன்னு சொல்லிட்டு பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அதுக்கு அடுத்த, அஹ், வசனத்துல அல்லாஹ் நமக்கு வந்து நம்மளை பெற்றோருக்காக துவா செய்யுங்கள்னு அந்த துவாவையும் நமக்கு கத்துத்தரான். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகைரா, அதாவது யா அல்லாஹ், நாங்கள் சிறு வயதாக இருந்தபோது எங்களை எப்படி இருவரும் எங்களை வந்து, அஹ், பார்த்துக்கிட்டாங்களோ அது மாதிரி அவங்களுக்கு நீ அருள் புரிவாயாக. எங் நாங்க சிறு வயதா இருக்கும் போது எங்களை இருவரும் எப்படி பராமரிச்சாங்களோ அதே போல யா அல்லாஹ் இருவருக்கும் நீ அருள் புரிவாயாக அப்படின்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல நமக்கு அவங்களுக்காக பிரார்த்தனை செய்ய சொல்லி சொல்றான். பற்ற பெற்றோரை உதாசீனப்படுத்துறது வந்து ஒரு, அஹ், சாதாரண பாவம் மட்டும் இல்ல, அது வந்து மிகப்பெரிய பாவம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ் மூலியமா என்ன தெரியுது, அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸு, அவங்க ந-, வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்குறாரு, யா அல்லாஹ், ஆஹ், இரண்டு பெரும் பாவங்கள் என்னென்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் இணை வைப்பது, அது மட்டும் இல்லாம பெற்றோருக்கு துன்பம் கொடுப்பது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடாது. அடுத்தது, ஆஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பெற்றோரை பேணி நடத்துனதுக்கு சொல்லி நிறைய ஹதீஸுகள் மூலயமா நமக்கு தெரிய வருது. ஆனா இப்ப இருக்கிற சமுதாயம், இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையினர் வந்து பெற்றோரை உதாசீனப்படுத்துறதுல வந்து, ஆஹ், ரொம்ப, ஆஹ், அதிகமா நம்ம பார்க்க முடியுது. இப்போ எந்த ஒரு நியூஸ் சேனலை திறந்தாலுமே, எந்த ஒரு செய்தி நியூஸ் பேப்பர் எதை வாசிச்சாலுமே ஒரு கொலை நடந்துருச்சு, அதை யாரை செஞ்சா, பெற்ற மகனே தந்தையை கொன்னுட்டாரு. இப்ப சமீப காலத்துல வந்து சீர்காழி அடுத்த, ஆஹ், கோவில்பத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு மகன் என்ன செய்றாரு, தந்தைய கடையில போயி அரிவாளால நான் தன் நண்பர்களை அழைச்சிட்டு போய் அரிவாளால வெட்டி கொன்னுடுறாரு. ஸ்பாட்லயே அவங்க தந்தை இறந்துடுறாரு. அப்ப இன்றைய தலைமுறையினர் வந்து எப்படி நம்ம, ஆஹ், போயிட்டு இருக்கு அப்படின்னு அழிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம வந்து சிறு சிறு பிள்ளைகள்லயே நம்ம என்ன செய்யணும்னா, பெற்றோர்களை எப்படி பேணணும், எப்படி நம்ம பராமரிக்கணும், என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்த சிறு பிள்ளைகள்லேருந்தே நம்ம சொல்லி வளர்த்தா மட்டும்தான் அடுத்த சமுதாயமாவது இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்தின் பக்கம், ஆஹ், வரவழைக்க முடியும்.
அது மட்டும் இல்லாமல் பெற்றோரை கவனித்து கொள்வது வந்து மறுமையில் வந்து நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். நம்ம பெற்றோரை கவனம் இல்லாமல் இருந்துட்டோம், பெற்றோரை க கவனக்குறைவாவோ இல்லை வந்து கண்ணியப்படுத்தாமலோ இல்லை வந்து மரியாதை இல்லாமல் நடத்தினாலோ மறுமையில் வெற்றி பெறவே முடியாது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பெரும் பாவங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம பெற்றோரை நல்ல முறையில் பேணி நடந்து அல்லாஹ்வின் அருளை பெற்று இதை நாமளும் விளங்கி நமக்கு அடுத்த தலைமுறைக்கும் இதை எத்தி வச்சு அல்லாஹ் நம்ம அனைவர் மீதும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.